ஜெர்மனியில் பிரபலத்தால் ஏற்பட்ட பரபரப்பு, சிறுமி உட்பட பலர் காயம். ஜெர்மனியில் சமூக ஊடக பிரபலம் ஒருவரை காண மக்கள் குவிந்ததால் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக சிறுமி உட்பட ஆறு பேர் காயமடைந்தனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை சமூக ஊடக பிரபலமும் கால்பந்து விளையாட்டு வீரருமான நாடே ஜின்டாஃப் என்பவர் திடீரென தான் ஜெர்மன் தலைநகர் பெர்லினில் உள்ள வேஃபில் கடை ஒன்றுக்கு வர இருப்பதாக அறிவித்தார். நடே ஜின்டாவை காண அந்த கடை முன் மக்கள் கூட்டமாக திரண்டனர். நாடே ஜின்டாஃப் உடன் அவரது மனைவியும் சமூக ஊடக பிரபலமான லூயிஸும் அந்த கடைக்கு வர சம்பந்தப்பட்ட கடையும் இலவசமாக வேஃபில்களை வழங்குவதாக அறிவித்தது. முதலில் சுமார் ஆயிரம் பேர் கடை முன் திரள சிறிது நேரத்தில் ஆயிரம் இரண்டாயிரமாக அங்கு கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. கூட்டத்தில் சிக்கிய ஒரு பத்து வயது சிறுமிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதை தொடர்ந்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அத்துடன் ஒரு எட்டு வயது சிறுவன் உட்பட இளைஞர்கள் ஐந்து பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. போலீசாரின் தலையீட்டின் பேரில் அந்த கடை உரிமையாளர் இலவசமாக வேஃபில் வழங்குவதை நிறுத்தினார். என்றாலும் கடைக்கு வந்த நாட்டை ஜின்டாஃப் கடையை விட்டு வெளியேற முயன்ற போது மீண்டும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் தன்னால் ஏற்பட்ட அசௌகரியத்துக்காக நாட்டை ஜின்டாஃப் தனது ரசிகர்களிடம் மன்னிப்பு கோரினார்.